Siragadikaaasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா போயிட்டு விஜயாவை கூப்பிடுறாங்க. அத்தை ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே விஜயா நீ கூப்பிட்டா நான் வந்து நம்மாடுறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சிருந்த ரகசியத்தை இதை நான் சொல்ல தான் கூப்பிடுறேன், நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதும் விஜயாவும் வராங்க. வீட்டில் ரவி, ஸ்ருதி, ரோகிணி, மனோஜ்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இப்போ அண்ணாமலையும் வந்து மீனா கிட்ட வந்து ஃபீல் பண்றாங்க. அப்போ கூட மீனா முத்துக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கணும், விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரியணுன்றதுக்காக அண்ணாமலை சொல்றதை கூட பொருட்படுத்தாம இத்தனை நாளா நீங்க வந்து கண்மூடித்தனமா ஒருத்தர் மேல அன்பு பாசம் வச்சிருந்தீங்க, அந்த அன்பு பாசத்துக்கு தகுதியானவர் அவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு மனோஜை பத்தி தான் பேசுறாங்க. இதை கேட்டதும் என்ன நீ மனோஜை பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, மனோஜை பத்தி எல்லாம் நீ பேசாதுன்றாங்க. அத்தை உண்மை என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இவ்வளவு நாளா அவர் அவர் தான் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனதுக்கான காரணம் யாரு தெரியுமான்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே அண்ணாமலை வந்து நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்துடுறாங்க. நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்ததோ எல்லாரும் பதறி போறாங்க. அத்தை என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை இவ சொல்ல வந்தா அதை தாங்க முடியாம இவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. இப்ப அண்ணாமலைக்கு என்ன ஆக போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.